இலங்கையின் பிரபல நடிகை மாலினி பொன்சேகா உயிரிழந்துள்ள நிலையில் நாட்டு மக்கள் பலரும் அஞ்சலி செலுத்தினர். இந்நிலையில் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த சக நடிகை ஒருவரின் செயற்பாடு பலரையும் அதிருப்திக்கு உள்ளாக்கியுள்ளது. மாலினி பொன்சேகாவின் பூத உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக கடந்த ஞாயிற்றுக்கிழமை தேசிய திரைப்பட கூட்டுத்தாபனத்தில் வைக்கப்பட்டது. இதன்போது அதிகளவான ரசிகர்கள், திரைப்படத்துறையினர் என பலர் அஞ்சலி செலுத்தினர். இந்நிலையில் குறித்த நடிகை படத்தில் நடிப்பதை போன்று பூத உடலுக்கு அருகில் சென்று முகம் சுளிக்க வைக்கும் முறையில் நடந்து கொண்டுள்ளார். வழமையாக எவராக இருந்தாலும் இறுதிக் கிரியைகளுக்கு சென்றால் அனுதாபங்களை தெரிவிப்பார்கள். ஆனால் குறித்த நிகழ்வில் கலந்து கொண்ட நடிகை மறைந்த மாலினி பொன்சேகாவின் பூத உடலுக்கு அருகில் சென்று புகைப்படங்கள் எடுத்து இழிவான முறையில் நடந்து கொண்டுள்ளார். அத்தோடு மாலினி பொன்சேகாவின் பூத உடல் வைக்கப்பட்டிருந்த இடத்தில் மற்றும் ஒருவரை நிறுத்தி அவரிடம் சைகை காட்டி தன்னை புகைப்படம் மற்றும் காணொலிகளை எடுக்குமாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அருகில் இருந்து அஞ்சலி செலுத்தியவர்களை பின்னே செல்லுமாறு கூறி தன்னை புகைப்படம் எடுக்குமாறு தனக்கு முன்னால் இருந்தவரை பணித்துள்ளார். இது தொடர்பான காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிகமாக பகிரப்பட்டு வரும் நிலையில் பலர் குறித்த நடிகையின் இந்த செயற்பாட்டிற்கு கடும் விமர்சனங்களையும் வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.